earn பண்ணி உடனே நம்முடைய பேங்க்குக்கு withdraw எடுக்கக்கூடிய ஒரு ஆப்பு. அந்த ஆப்பில் ஒரு கேம் வந்து ப்ளே பண்ண போகிறோம். அந்த கேமை நான் சொல்கிற ட்ரிக்ஸை பேஸ் பண்ணி நீங்கள் ப்ளே பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல இன்கம்மை நீங்கள் எடுத்து உடனே பேங்க்குக்கு withdraw எடுத்துக்க முடியும். இன்றைக்கான வீடியோவில் நம்ம ரெண்டு கண்டென்ட் வந்து பார்க்க போகிறோம். ஒன்று வந்து கிரிப்டோ லூட்டு, இன்னொன்று வந்து கேம் ப்ளே பண்ணி இன்ஸ்டண்ட்டாக withdraw எடுக்கக்கூடிய ஆப் இப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகையான ஏர்னிங்ஸ் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறதால நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்முடைய டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலிகிராமில் தான் எல்லா அப்டேட்டுமே கொடுப்போம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம இரண்டாவதாக பார்க்க போகிறது இதுங்க. சரி, இந்த கேம் வந்து ஒரு ட்ரிக்கு வந்து ப்ளே பண்ண போகிறீங்க. இந்த அப்ளிகேஷனில் two four four eight balls அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேம் இருக்கும். இந்த கேமை நான் என்ன ட்ரிக்கு சொல்லி ப்ளே பண்ணணும் அதே மெத்தடில் நீங்களும் ப்ளே பண்ணி earn பண்ணிக்கலாம். இதுக்கான வீடியோவும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கைட் அப்படின்னு சொல்லிட்டு ஏஐ பேஸ்டு ஒரு நியூ ஏர்ட்ராப் வந்து வந்திருக்கு. இந்த வீடியோவில் நம்ம முதல்ல இதை தான் பார்க்க போகிறோம். இதனுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம பார்த்துட்ட பிறகு நம்ம கேம் ஆப் பற்றி பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாத ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கைட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏர்ட்ராப் தாங்க ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அவலாஞ்ச் ஏவிஏஎக்ஸ் அப்படிங்கிற காயின் இருக்குல்ல, இவங்க வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அதனால் ரொம்பவே ஒரு இம்பார்ட்டண்டான ஏர்ட்ராப்பை நம்ம இதை எடுத்துக்கணும். இது ஒரு இன்சென்டிவைஸ் டெஸ்ட்நெட் ஏர்ட்ராப் தான். இவங்க டெஸ்ட்நெட் இப்போது லைவில் இருக்குது. இது ஒரு ஏஐ ப்ராஜெக்ட்டுங்க. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே ஒரு பொட்டன்ஷியலாக ஏர்ட்ராப்பு. சிம்பிளாக எடுத்து விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. இதில் நம்ம ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணுறதுக்கு எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டோ ரெஃபரோ எதுவுமே வந்து பண்ண தேவையில்லை. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரு ஃப்ரீயான ஏர்ட்ராப் தாங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் எந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த ஏர்ட்ராப்பில் எப்படி ஜாயின் பண்ணுறது, ஒர்க் பண்ணுறது முதல் ஆல் டீட்டெயில்ஸ் சொல்ல போகிறதால வீடியோவை ஸ்கிப் பண்ணாத ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. இதனுடைய லிங்க் எல்லாமே வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். முதல்ல வந்து இதுக்கான ரிஜிஸ்டர் டெஸ்ட்நெட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கு கிளிக் பண்ண உடனே க்ரோம் பேஜுக்கு போகும். மேலே டாப்பில் ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ணிவிடுங்க. கிளிக் பண்ணிவிட்டு இந்த லிங்க்கை வந்து நீங்கள் காப்பி பண்ணிவிடுங்க. காப்பி பண்ணிவிட்ட உடனே நெக்ஸ்ட்டு மைசஸ் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணுங்கள். இந்த ப்ரௌசர் இல்லைனா ப்ளே ஸ்டோரில் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ண உடனே நீங்கள் வந்து பாருங்கள், இங்கே மேலே உங்கள் மைசஸ் ப்ரௌசரில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரஷ் மாதிரி ஒரு சிம்பிள் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்க அப்படின்னா நான் மெட்டாமாஸ்க் ஆல்ரெடி ஆட் பண்ணிட்டேன். சரியா, இதில் மெட்டாமாஸ்க் எக்ஸ்டென்ஷனை முதல்ல ஆட் பண்ணணும். மைசஸ் ப்ரௌசரில் எப்படி மெட்டாமாஸ்க் எக்ஸ்டென்ஷனை ஆட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு சின்ன வீடியோ கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ கிளிப்பை வந்து நான் இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோவை பார்த்து முதல்ல மைசஸ் ப்ரௌசரில் மெட்டாமாஸ்க் எக்ஸ்டென்ஷனை வந்து ஆட் பண்ணிவிடுங்க.
ஆட் பண்ண அப்புறம் வந்து நான் இப்போ வந்து லிங்க்கு காப்பி பண்ணிங்க இல்லையா, அந்த லிங்கை பேஸ்ட் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். பண்ண உடனே உங்களுக்கு இன்டர்பேஸ் இப்படி தான் இருக்கும். இங்கே வந்து கனெக்ட் வேலட் அப்படின்ற ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிவிடுங்க. கிளிக் பண்ண உடனே மெட்டாமாஸ்க் எக்ஸ்டென்ஷனை ஆட் பண்ணதால் இங்கே வந்து ஷோ ஆகும். மெட்டாமாஸ்க் கொடுத்துக்கோங்க. கொடுத்த உடனே மறுபடியும் கனெக்ட் கேட்கும். கனெக்ட் கொடுத்த உடனே பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வேலெட் வந்து இங்கே கனெக்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிடும். அடுத்து நம்ம என்ன பண்ணணும்னா எவலான்ச், சரியா, இதனுடைய ஏவிஎக்ஸ் நெட்வொர்க் வந்து ஆட் பண்ணணும். கீழே இருக்கிற ஆப்ஷன் வந்து நம்ம கிளிக் பண்ணணும். சரியா, இந்த ஆப்ஷனை ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே பார்த்திங்க அப்படின்னா கன்ஃபார்ம் கேட்கும், கன்ஃபார்ம் கொடுங்க. கொஞ்ச நேரம் லோடிங் ஆகிட்டே இருக்கும். இங்கே பார்த்திங்க அப்படின்னா லோடிங் ஆகிட்டே இருக்கும். லோடிங் ஆகிட்டு கொஞ்ச நேரம் முடியும். அப்படி இல்லைனா ரீஃப்ரெஷ் பண்ணி பாருங்கள். லோடிங் ஆகி முடிச்ச உடனே பார்த்திங்க அப்படின்னா, இல்லைனா செகண்ட் டைம், சரியா, ஒரு டைம் கொடுத்துட்டு உங்களுக்கு லோடிங் ஆகிட்டே இருந்துச்சுன்னா மறுபடியும் இது கொடுங்க, மறுபடியும் கனெக்ட் கொடுங்க, மறுபடியும் கொடுத்தீங்கன்னா இது போல் வந்துடும். சரியா, எல்லாருக்குமே ரிஜிஸ்ட்ரேஷன் ஜஸ்ட் பண்ணதால் நூறு எக்ஸ்பி வந்து உங்களுக்கு பாயிண்ட்டாக வந்து கொடுப்பாங்க. அடுத்து வந்து நம்ம மேலும் இங்கே கண்டினியூ அப்படின்றத கொடுங்க. கண்டினியூ கொடுத்த உடனே ஃபஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வந்து கனெக்ட் அப்படின்னு கேட்கும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் அக்கௌண்ட் கனெக்ட் பண்ண போகிறோம். கனெக்ட் கொடுங்க. கொடுத்து அத்தாரைட்ஸ் ஆப் உங்களுடைய ட்விட்டர் அக்கௌண்ட்டை கனெக்ட் பண்ணிவிடுங்க. அடுத்து டிஸ்கார்டு கனெக்ட் கொடுங்க. கொடுத்த உடனே இது போல் கேட்கும். அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு அத்தாரைட்ஸ் அப்படின்றது கொடுங்க. இதுவும் டன் ஆகிடும். கீழே ஸ்கிப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஸ்கிப் ஆப்ஷன் கொடுத்துட்டு கோ டு கண்டினியூ அப்படின்னு கொடுங்க. கொடுத்துட்ட உடனே உங்களுக்கு இன்டர்பேஸ் இப்படி தான் இருக்கும். ஜஸ்ட் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ண உடனே பார்த்தீங்க அப்படின்னா டோட்டல் பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. அப்படியே ஸ்க்ரோல் டவுன் ஸ்க்ரோல் டவுன் பண்ண உடனே பார்த்தீங்க அப்படின்னா ஜாயின் your Discord இருக்கும். இங்கே ஒயிட் கலரில் ஜாயின் ஆப்ஷன் இருக்கும். அந்த ஜாயின் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இங்கே வந்து அப்செட் இன்வைட் அப்படின்றத கொடுங்க. கொடுத்த உடனே இங்கே வெரிஃபை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வரும். இந்த வெரிஃபை ஆப்ஷன் வந்து நீங்கள் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ண உடனே இது போல் பேஜ் ஓப்பன் ஆகும். இங்கே வெரிஃபை அப்படின்றத கொடுங்க. நெக்ஸ்ட் இங்கே கண்டினியூ கொடுங்க. நெக்ஸ்ட்டு மறுபடியும் கண்டினியூ கொடுங்க. ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே என்ன நம்பர்ஸ் இருக்கோ அதே சேம் நம்பரை கீழே வந்து டைப் பண்ணிவிடுங்க. டைப் பண்ணிட்ட உடனே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது போல் வெரிஃபைடு வந்துடும். சரி, வெரிஃபைட் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். வெரிஃபை ஆன உடனே நீங்கள் வெப்சைட் வாங்க. வெப்சைட் வந்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி மினிட்ஸ், அதாவது இருபது நிமிடம் கழித்து உங்களுக்கு வந்து வெரிஃபை ஆகும்னு கொடுத்துருப்பாங்க. ஓகே, அடுத்து வந்து ஜாயின் டெலகிராமை இந்த டாஸ்க் வந்து பண்ணலாம். ஜாயின் அப்படின்றத கொடுங்க. டெலிகிராம் ஓப்பன் பண்ணுங்கள், ஜாயின் பண்ணிவிடுங்க, பேக் வாங்க, ஓகே ஆகிடும். இதுக்கு ஒரு ஐம்பது எக்ஸ்பி. இது வந்து நம்ம வேலட் ஆல்ரெடி கனெக்ட் பண்ணதால் இதுக்கு ஒரு ஐம்பது எக்ஸ்பி இன்ட இன்ஸ்டன்ட் ஆட் ஆகிடும். ஓகே, அடுத்து வந்து பார்த்தோன்னா மேலே கவனிங்க, ரெஜிஸ்ட்ரேஷன் பேசிக் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபாலோ அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த ட்விட்டர் வந்து ஃபாலோ பண்ண போகிறோம். ஓப்பன் அப்படின்றது கொடுங்க. ஜஸ்ட் ஓப்பன் கொடுத்த உடனே இது போல் வரும். ட்விட்டர் கிடையாது, இது போல் வரும். இங்கே வந்து கண்டினியூ கொடுத்துருங்க.
கொடுத்துட்டு அதுக்கு பிறகு வந்து நீங்கள் பேக் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். சரியா? நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஸ்கிப் பண்ணிவிட்டு பேக் வந்தீங்கன்னா உங்களுக்கு வெரிஃபை ஆகிட்டுருக்கும். சரியா? அடுத்து வந்து வேலட் லிங்க் டேஷ்போர்டு இது ஆல்ரெடி ஓகே ஆகிடுச்சு. அதுக்கு பிறகு வந்து இதுதான் வந்து டாஸ்க்கு, முக்கியமான டாஸ்க்கு. இதில் தான் நமக்கு வந்து பத்து பத்து பாயிண்ட்ஸ் வந்து ஆட் ஆகிட்டே இருக்கும். இதில் எப்படி ஒர்க் பண்ணணுன்றதை உங்களுக்கு லைவாக இப்போ பண்ணி காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து மேலே பார்த்தீங்கன்னா இன்ட்ராக்ட் அப்படின்னு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே வேலெட்டை வந்து கனெக்ட் பண்ண சொல்லி கேட்கும். சரியா? அதுவே ஆட்டோமேட்டிக்காக மெட்டாமாஸ்கில் கனெக்ட் ஆகும். கனெக்ட் கொடுத்துருங்க. கனெக்ட் கொடுத்தோன்னே மேலே பார்த்தீங்க அப்படின்னா வேலெட் வந்து கனெக்ட் பண்ணல சக்ஸஸ் ஆகிருக்கும். இதில் வந்து நம்ம டைப் பண்ண போகிறோம். என்ன டைப் பண்ண போகிறோன்னா இங்கே வந்து ஏதாவது ஒரு டவுட்டு இந்த இடத்த டைப் பண்ணணும். நான் என்ன டைப் பண்ணணும்னு காட்டுறேன். என்ன டைப் பண்ணால் what you mean by A I அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். போட்ட உடனே பார்த்தோன்னா ஒரு விளக்கம் கொடுத்துட்டு இந்த இடத்த லோடிங் ஆயிடுச்சு. லோடிங் ஆகிட்டு இந்த க்ரீன் கலரில் வந்தோடனே இந்த டாஸ்க் வந்து இது வந்து கம்ப்ளீட் ஆகிடும். இதே மாதிரி ஒவ்வொன்றும் பண்ணுறதுக்கு நமக்கு பத்து எக்ஸ்பி வந்து கொடுக்குறாங்க. ஓகே, நான் அந்த பேஜில் தான் இருக்கேன். அப்படியே ஸ்க்ரோல் பண்ணுறேன். மொத்தம் நானூறு பாயிண்ட்ஸ் வரைக்கும் கலெக்ட் பண்ணிட்டேன். சரியா? இங்கே பார்த்தீங்கன்னா சோசியல் டாஸ்கில் டிஸ்கார்ட் டாஸ்க்கு டுவெண்ட்டி மினிட்ஸில் வந்து கம்ப்ளீட் ஆகி டன் வந்துடுச்சு. அடுத்து டெலிகிராம் டாஸ்க் முடிச்சிட்டேன். கனெக்ட் வேலட் முடிஞ்சிடுச்சு, எக்ஸ் அக்கௌண்ட்டு. அது இப்போ சொன்னோம் இல்லையா ரிஜிஸ்ட்ரேஷன் பேசிக். சரியா? இந்த டாஸ்க் வந்து முடிச்சாச்சு. அடுத்து வந்து பார்த்தோன்னா ரெஃபரல், உங்களால் முடிஞ்சால் ரெஃபர் பண்ணுங்கள். சரியா? கம்ப்ளீட் த்ரீ ஏஜென்ட் ஆக்ஷன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு மூணு ரெஃபர் வந்து ட்ரை பண்ணி பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஓகே, வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து ஏஐ ப்ராஜெக்ட்டு இது போல் இன்ட்ரொடக்ஷன் கொடுப்பாங்க. அப்படியே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணோடனே கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே ப்ரொஃபஸர்ஸ் அப்படின்னு இருக்கும். சரியா? மூணு டாஸ்க் வந்து கொடுத்துருப்பாங்க. சரியா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு மறுபடியும் இன்னொன்று போட்டு காட்டுறேன் என்ன ஒர்க் பண்ணணும்னு சொல்லிவிட்டு அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே நெக்ஸ்ட்டு ஒரு பேஜுக்கு போகும். இந்த பேஜில் முதல் வேலையை என்ன பண்ணணும், வேலெட்டை வந்து கனெக்ட் பண்ணணும். கனெக்ட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இங்கே டைப் பண்ணுறது உங்களுக்கு ஷோ ஆகும். இந்த டைப் பண்ணுற பேஜில் ஏதாவது ஒரு கொஷினை டைப் பண்ணுங்கள். ஓகே, நான் ஒரு எக்ஸாம்பிள் நெக்ஸ்ட் மூவ் பிட்காயின் அப்படின்னு டைப் பண்ணுறேன். சரியா? நெக்ஸ்ட் மூவ் பிட்காயின் போட்டுக்கிறேன். கொடுத்துட்டு இங்கே வந்து இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்க அப்படின்னா கீழே நமக்கான ஆன்சர் வந்து இங்கே கொடுக்குது. சரியா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கார்டிங் யூஸிங் ஆன் செயின் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வந்து லோடிங் ஆகிட்டே இருக்கும் இந்த பிளேஸு. இங்கே வந்து க்ரீன் கலரில் வந்துச்சு அப்படின்னாவே நமக்கு வந்து கம்ப்ளீட் ஆகிடும். சரி, எனி கொஷின் கேட்கலாம். அது சம்மந்தமாக ஏதாவது ஆன்சர் இருந்துச்சுன்னா வரும், இல்லைனா இல்லைன்னு சொல்லிவிடும். இங்கே பார்த்தீங்கன்னா ரெக்கார்டிங் யூசேஜ் அது போல் வரும். நான் இப்போ இங்கே ரெண்டாவதாக ஒரு ஆப்ஷன் இருக்குது இல்லையா, இப்போ நான் ஃபஸ்ட் ஆப்ஷனில் தான் பண்ணிகிட்ருக்கேன். ரெண்டாவது ஆப்ஷனை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணால் இதுலேயே வந்து டைப் பண்ணுற மாதிரி வருது. சரியா? முதல்ல இது கம்ப்ளீட் ஆகட்டும்.
ப்ரைஸ் ஆஃப் பிட்காயின் அப்படின்னு கொடுத்துருக்கேன். பிட்காயினுடைய ப்ரைஸ் என்னன்ற மாதிரி கொடுத்துருக்கேன். இன்றைக்கான ப்ரைஸ் எவ்வளோன்றது ஷோ ஆகுது. கீழே ரெக்கார்டிங் யூசேஜ் ஆன்சைன் அப்படின்னு காட்டுது. இது போல் வந்து நம்ம என்ன பண்ணலாம், சர்ச் பண்ணோம். இது வந்து கம்ப்ளீட் ஆகும், க்ரீன் கலரில் சர்ச் ஆகும். ஓகே, நான் இந்த பேஜ் ரீஃப்ரெஷ் பண்ணுறேன். ரீஃப்ரெஷ் பண்ணதால் போயிடுச்சு. நான் வேறு கொஷின் கேட்குறேன், சரியா? ஓகே, நான் ஒரு கொஷின் கேட்டேன் சிம்பிளாக, அதுக்கு இவ்வளோ விளக்கம் கொடுத்துருக்கு. கொடுத்துட்டு இங்கே இது போல் ஆகிட்டுருக்கு. இது வந்து கம்ப்ளீட் ஆகணுங்க. நான் ஒரு ஃபியூ மினிட்ஸ் வெயிட் பண்ணுறேன். எவ்வளோ நேரம் ஆகுதுன்றது சொல்கிறேன். இதை டக்கு டக்குன்னு ஆச்சுன்னா டக்குன்னு ஒர்க் முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். சம்டைம்ஸ் வந்து சர்வர் பிஸி அப்படின்னு சொல்லிட்டு வரும். நீங்கள் அப்புறமா வந்து ட்ரை பண்ணலாம். ஓகே, இப்போ ஒரு டாஸ்க் முடித்தேன். இந்த டாஸ்க் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்தில் க்ரீன் கலர், அதாவது ஒரு முப்பது செகண்டுக்குள்ளே எனக்கு வந்து ஓகே ஆகிடுச்சு. இதேமாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு டாஸ்க் வந்து கம்ப்ளீட் பண்ணணும். நான் வேறு எதுனா டைப் பண்ணுறேன். ஓகே, நான் வேறு வந்து கொஷின் கொடுத்துருக்கேன், அதுக்கு ஆன்சர் கொடுக்குது. ஆன்சர் கொடுத்துட்டு கீழே ரெக்கார்டு யூசேஜ் கன்ஃபர்மேஷன் வருது. நான் வந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுறேன். இதே போல் க்ரீன் கலரில் இதுவும் வந்துடும். நம்ம வந்து இது போல் ஒன்று கம்ப்ளீட் பண்ணோம் அப்படின்னா இதுக்கு வந்து பத்து எக்ஸ்பி வந்து கொடுக்குறாங்க. இது போல் ஒவ்வொன்றும் கம்ப்ளீட் பண்ண கம்ப்ளீட் பண்ண பத்து பத்து எக்ஸ்பி வந்து கிடைச்சிட்டே இருக்கும். ஓகே, எனக்கு இதுவும் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா லைவாக உங்களுக்கு பண்ணி காட்டிகிட்டு இருக்கேன், சரியா? நீங்கள் சம்டைம்ஸ் வந்து ட்ரை பண்ணிவிட்டு விட்டுறாதீங்க. கண்டிப்பாக இது கம்ப்ளீட் ஆகிறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு முப்பது செகண்ட், சரியா? இல்லைன்னா ஒன் மினிட்ஸ்க்குள்ளே கம்ப்ளீட் ஆகிடும். இப்போ கிரிப்டோ படின்கிறது இல்லை, இதுவும் அதே சேம் மெத்தடு தான். ஒரு எக்ஸாம்பிள் நான் வந்து ஒரு கொஷின்ஸ் வந்து கொடுக்குறேன். கொடுத்துட்ட பிறகு பார்த்தீங்கன்னா இங்கே ரெக்கார்டிங் யூசேஜ் ஆன்சைன் வருது. ஒரு ஃபியூ செகண்ட் நம்ம வெயிட் பண்ணலாம். ஒரு ஒன் மினிட்ஸ்க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கம்ப்ளீட் ஆகிடும். நான் உங்களுக்கு லைவாகவே காட்டுறேன். ஓகே, சூப்பராக ஒர்க் ஆகுது. என்ன கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் போதும். சரி, ஒன் மினிட்ஸ் இல்லை தேர்ட்டி செகண்ட்ஸ்க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இது போல் கம்ப்ளீட் ஆகுது. இது போல் மூணு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த மூணு ஆப்ஷனை யூஸ் பண்ணி சம் கொஷின்ஸ்லாம் நீங்கள் கேட்டு பாயிண்ட்ஸ் வந்து கலெக்ட் பண்ணிக்கணும். சரி, இது தாங்க ஒர்க்கு. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நான் பேக் வந்துடுறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது, அடுத்து கீழவும் ஒன்று இருக்குது, சரியா? This buddy to exploring price ten movers, top ten movers. இங்கே பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து பத்து எக்ஸ்பி கிடைக்கும், ஒவ்வொரு இதுக்கும் வந்து கிடைக்கும். சரிக்கா, மறக்காமல் இதை வந்து பண்ணணும். இதுதான் வந்து உங்களுடைய ஒர்க்கு, இதுதான், சரியா? ஓகேவா? இதனுடைய ஒர்க்கே வந்து இதுதான். இதுதான் வந்து நீங்கள் ஒர்க் பண்ண போகிறீங்க.
ஒரு கொஷின் கேட்குறீங்க, அதுக்கு ஆன்சர் தெரிலன்னு சொன்னாலும் சரி, சரியா கீழே வந்து வெயிட் பண்ணிங்கன்னா போதும், இது க்ரீன் கலரில் சேஞ்ச் ஆகிடும். நீங்கள் வந்து இது கம்ப்ளீட் ஆகிற வரைக்கும் பேக் வராதிங்க. என்னடா ரொம்ப நேரம் சுற்றுதுன்னு நினைக்காதுங்க. ஒன் மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள், அதுக்கு பிறகு வேணால் சுற்றிச்சுன்னா பேக் வாங்க. சரியா? ஓகேவா? இதே மாதிரியே தாங்க. சரி, வேறு ஒன்றும் ஒர்க் கிடையாது. ஒன்றும் மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏஐ ப்ராஜெக்டில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேட்குற கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணோம் இல்லையா, அதுதான் வந்து ஒரு டெஸ்ட் நெட்டாக வந்து கொண்டு வராங்க. இது போல் டெஸ்ட் நெட் பண்ணுறப்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா சம் ப்ராப்ளம் வந்து இருக்கும் தானே செய்யும். அதை செக் பண்ணுறதுக்காக தான் நமக்கு வேலை, அதை தான் நம்ம செக் பண்ணி கொடுக்குறோம். அதில் சம் ப்ராப்ளம் வரதும் அவங்க வந்து கரெக்ஷன் பண்ணிப்பாங்க. சரியா? இதுதான் வந்து டெஸ்ட் நெட் ஏர்ட்ராப்னு சொல்லுவாங்க. மொத்தம் வந்து எவ்வளோ அமௌண்ட் வந்து ஒதுக்கீடு செய்கிறாங்களோ அதில் ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வந்து டெஸ்ட் நெட்டுக்கும் ஒதுக்கீடு செஞ்சு நமக்கு ரிவார்ட்ஸாக வந்து கொடுப்பாங்க. கண்டிப்பாக இதில் நம்ம பார்ட்டிசிபேட் ஒர்க் பண்ண அப்படின்னா ஃப்யூச்சரில் ஒரு நல்ல அமௌண்ட்டை வந்து எடுத்துக்க முடியும். ஒவ்வொரு டாஸ்க்கும் நம்ம கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆஃப்டர் வந்து செக் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான பாயிண்ட்ஸ் வந்து ஆட் ஆகும் இதில். ஓகேவா? நீங்கள் இங்கே த்ரீ டாட் லைன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி மை பாயிண்ட்ஸ்னு இருக்கும். இந்த my points ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா எந்தெந்த டாஸ்க்குக்கு உங்களுக்கு பாயிண்ட்ஸ் ஆட் ஆகிடுச்சு அப்படின்றத இங்கே நீங்கள் பார்த்துக்கலாம். சரியா? ஒவ்வொரு டாஸ்க்கும் ஆட் ஆகிருக்கு இல்லையா, இந்த பாயிண்ட்ஸ்க்கான டாஸ்க் எதுக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பான் சக்ஸஸ்ஃபுல்லி ரெஃபரல்னு சொல்லிட்டு காப்பி லிங்க் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்டுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த ஏர்ட்ராப்பில் இப்போதைக்கு நீங்கள் பண்ண வேண்டியது இதுதான். சோசியல் டாஸ்க் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இங்கே கொடுத்துருக்கிற இந்த டாஸ்க் வந்து கம்ப்ளீட் பண்ணுங்கள். டெய்லி ஒரு நூறு நூறு பாயிண்ட்ஸில் ஒன்றுத்தில் வந்து பண்ணால் கூட டெய்லி ஒரு முந்நூறு பாயிண்ட்ஸ் கிட்ட வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணிவிடுங்க. சரி, அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கெல்லாம் டாஸ்க்கை முடிச்சுட்டு இதுக்கான பாயிண்ட்ஸ் வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு தான் ஆட் ஆகும். அதை செக் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு கூட நீங்கள் ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். சரியா? ஓகே, இதனுடைய அடுத்தடுத்த அப்டேட்ஸ் எல்லாமே டெலிகிராம் தரேன். இன்னொரு ஒரு சில இம்பார்ட்டன்ட்லாம் வந்திருக்கு. என்ன அப்படின்னா இதில் வந்து ஃபேசட் கிளைம் பண்ணுறது, கேலக்ஸி டாஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருக்காங்க. இப்போதைக்கு இந்த ஒர்க் பண்ணிக்கோங்க. அதனுடைய அப்டேட்ஸ் வந்து எப்படி கம்ப்ளீட் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் டெலிகிராமில் கொடுக்குறேன். இன்றைக்கி வீடியோவில் இன்ஸ்டண்ட்டாக earn பண்ணி உடனே டைரெக்டாக நம்முடைய பேங்க்குக்கு வித்ரா எடுத்துக்கக்கூடிய ஒரு அப்ளிகேஷன். இந்த ஆப்பில் நான் ஒரு சில ட்ரிக்ஸ் சொல்கிறேன். இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி நீங்கள் கேம் ப்ளே பண்ணுறதன் மூலம் டெய்லி ஃபைவ் ஹண்ட்ரட் முதல் தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் நீங்கள் earn பண்ணிக்க முடியும். மந்த்லி தேர்ட்டி தௌசண்ட் வரைக்கும் earn பண்ணி உடனே வித்ராவும் எடுத்துக்க முடியும். பேமெண்ட்டு இன்ஸ்டண்ட்டாக பேமெண்ட் கொடுப்பாங்க. கேரண்டி எல்லாருமே இதில் மணி earn பண்ணி வித்ரா எடுத்துக்க முடியும். அது என்ன ஆப்பு, என்ன கேம், என்ன ட்ரிக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்ற எல்லா டீட்டெயிலும் இந்த வீடியோவில் உங்களுக்கு கொடுக்குறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். மஸ்ட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வீடியோவில் நாம் இந்த அப்ளிகேஷனில் சம் கேம் வந்து ப்ளே பண்ணி நம்ம இன்ஸ்டண்ட்டாக பேங்க்குக்கு வித்ரா எடுத்துக்கலாம். இதில் சம் கேமை வந்து பார்த்திங்க அப்படின்னா சம் ட்ரிக்கை யூஸ் பண்ணி நம்ம earn பண்ணிக்க போகிறோம். அது என்ன ட்ரிக்கு, எந்த கேம் அப்படின்றத பார்க்கலாம்.
டூ ஃபோர் ஃபைவ் எயிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேம் இருக்குது. இந்த கேமை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த கேமில் தான் நான் இப்போ சொல்ல போகிற ட்ரிக்கை யூஸ் பண்ணி நான் வந்து மணி ஏர்ன் பண்ணிக்க போகிறேன். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நார்மலாக முதல்ல உங்களுக்கு வந்து ப்ளே பண்ணுறேன். அப்படி ப்ளே பண்ணுறப்போ எவனுக்கு எவ்வளோ ஸ்கோர் கிடைக்குது, நான் எப்படி வின் ஆகுறேன்றதை பார்த்துக்கோங்க. அதுக்கு பிறகு நான் சின்ன ட்ரிக்கை யூஸ் பண்ணி ப்ளே பண்ணுறேன். அதில் நீங்கள் எந்தளவுக்கு ஏர்ன் பண்ணிக்க முடியுது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நார்மலாக ப்ளே பண்ண போகிறேன். சரி, இதில் ப்ளே பண்ணுறதுக்கு தேவையான அமௌண்ட்டை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் கேம் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன், வெயிட் பண்ணுங்கள். ஓகே, இதில் வந்து மினிமம் உங்கள்கிட்ட எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அதில் இருக்கிறத பேஸ் பண்ணி நீங்கள் இதில் ப்ளே பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓகே, ஆப்போனண்ட் வந்து சர்ச் பண்ணிகிட்ருக்கு. ஒரு ஃபியூ செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். நம்முடைய ஆப்போனண்ட் கிடச்சிட்டாங்க. இப்போ கேம் ஸ்டார்ட் ஆக போகுது. சரி, இந்த கேமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஸ்வைப் பண்ணி கேம் ப்ளே பண்ணுவோம். அதாவது கீழே வந்து ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு நேராக இப்போ நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன், அதை தள்ளி தள்ளி நான் கேம் ப்ளே பண்ணிகிட்ருக்கேன். இது போல் பண்ணுறப்ப என்ன ஆகுது அப்படின்னா டைமிங் வந்து மிஸ் ஆகுது, டைம் வந்து போகுது. இதனால் நம்ம அதிக ஸ்கோர் எடுக்க முடியாமல் போகுது. இப்போ நான் ஆடிட்டுருக்கிற இந்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா குறைவான ஸ்கோர் தான் கிடைக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு தோல்வி தான் கிடைக்குது. ஆனால் நான் அடுத்து சொல்ல போகிற ட்ரிக்கை யூஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக நீங்கள் வின் பண்ணுறதுக்கான சான்ஸு தொண்ணூறு பர்சன்டேஜ்க்கு மேலவே இருக்குது. ஓகே, இப்போ நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பக்கமோ இந்த பக்கமோ எந்த பக்கம் நம்பர் இருக்கோ அந்த பக்கம் நான் வந்து தள்ளி கேம் ப்ளே பண்ணிகிட்ருக்கேன். இதனால் வந்து என்ன ஆகுது, டைமிங் வந்து மிஸ் ஆகுது. சரியா? ஓகே, நான் இந்த கேம் வந்து கம்ப்ளீட் பண்ணுறேன். ஒரு ஃபியூ செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாத ஃபுல்லாக பாருங்கள். இந்த ஆப்பில் பேமெண்ட் எல்லாம் சூப்பராக கொடுத்துருவாங்க. வித்ரா எடுத்த அடுத்த செகண்டில் பேமெண்ட் உங்கள் பேங்க்குக்கு வந்து சேர்ந்துடும். இந்த கேம்னுடைய ட்ரிக் மட்டும் சொல்கிறேன். இந்த ஆப் வந்து ஆல்ரெடி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பட் இந்த ட்ரிக் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இந்த கேமை நீங்கள் நான் சொல்லியிருக்கிற இந்த மெத்தட்ஸ் பிரகாரம் வந்து ட்ரை பண்ணிங்க அப்படின்னா இப்போ கம்மியாக கிடைக்கும். நான் அடுத்து சொல்கிறேன் எப்படின்றத. இருங்க, இந்த கேம் வந்து எண்ட் ஆக போது இன்னொரு ஃபியூ செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். இது நார்மலாக எல்லா யூஸருமே வந்து ப்ளே பண்ணக்கூடிய கேம் மெத்தடு. அதாவது ஸ்வைப் பண்ணி ப்ளே பண்ணுறது. ஸ்கோர் பாருங்கள் எவ்வளோ கிடைச்சிருக்கு அப்படின்றத பாருங்கள். நம்ம வந்து ஆப்போனண்ட் அதிகமாக எடுத்திருக்காங்க. அதனால தான் சொல்கிறது என்ன அப்படின்னா, இப்போ நான் வந்து உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்ட போகிறேன். அந்த ட்ரிக்கை நீங்கள் யூஸ் பண்ணி ப்ளே பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். வெயிட் பண்ணுங்கள், இந்த கேம் க்ளோஸ் ஆகிடுச்சு. இப்போ நான் பண்ண போகிறது ட்ரிக்குங்க. சரி, இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒன்றுமே பண்ண வேணாம், very simple trick, but win ஆகும்.
ஓகே, கேம் ஸ்டார்ட் பண்ண போது ஆப்போனண்ட் வந்தாயிடுச்சு. ஓகே, நான் ஸ்வைப் பண்ணவே போகிறது இல்லைங்க, அவ்வளோதான். கிளிக் பண்ணணும், சரியா? அங்கே நான் வந்து கண்டினியூவாக கிளிக் பண்ணணும். நான் ஏரோ மார்க் போட்டு காட்டுறேன் பாருங்களேன். அந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக கிளிக் பண்ணிகிட்டே இருங்க, உங்களுக்கான இன்கம் ஆட் ஆகும். அது மேலே வந்து டச் ஆகிற டைமில் மட்டும் ஸ்வைப் பண்ணி விட்டுருங்க. மற்றபடி வந்து நீங்கள் நேராக விட்டாவே போதும், நீங்கள் தான் ஹை ஸ்கோர் எடுப்பீங்க. நீங்கள் லைவாக நான் கேம் ப்ளே பண்ணியே காட்டுறேன், நீங்கள் வேணால் பாருங்களேன். சரி, கண்டினியூவாக ப்ளே பண்ணுறேன். Okay, no problem. Swipe no swipe, swipe பண்ணாமல் நீங்கள் டைரெக்டாக ப்ளே பண்ணுங்கள். ஆனால் வந்து நீங்கள் கிளிக் பண்ணுற டைமிங் வந்து மிஸ் ஆகக்கூடாது. ஒவ்வொரு கிளிக்கும் எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக கிளிக் பண்ணணுமோ அந்த அளவுக்கு கிளிக் பண்ணணும். நான் ஸ்டார்டிங்லேயே வந்து ஏரோ மார்க் போட்டு காட்டினேன் இல்லையா, அது போல் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. ஓகே, ஆட்டோமேட்டிக்காக, சரியா? நம்ம முன்னாடி ப்ளே பண்ணது இந்த பக்கம் இந்த பக்கம் ஸ்வைப் பண்ணி ப்ளே பண்ணோம். இப்போது நம்ம ஸ்வைப் பண்ணவே இல்லை, டைரெக்டாக அப்படியே வந்து விட்டாச்சு. அது பாட்டுன்னு ஆட்டோமேட்டிக்காக நமக்கான ஸ்கோர் வந்து ஆட் ஆகிட்டே இருக்குது. ஓகே, லைவாக நான் கேம் ப்ளே பண்ணிகிட்ருக்கேன், நீங்கள் லைவாக பார்த்துட்ருக்கீங்க. ஓகே, ஸ்கோர் பாருங்கள், நமக்கு தான் அதிகமான ஸ்கோர் கிடச்சிருக்கு. நாம் இந்த கேமில் வின் ஆகிட்டோம். இதே மெத்தடு தாங்க நீங்கள் ஃபாலோ பண்ணணும், சரியா? நான் உங்களுக்கு வந்து இன்னொரு கேம் கூட நான் ப்ளே பண்ணி காட்டுறேன் பாருங்க, இது எப்படி ப்ளே பண்ணணும்னு சொல்லிட்டு. அதாவது ஒன்றுமே கிடையாது, வெரி சிம்பிள் மெத்தடு தான். நான் ஸ்கோர் வந்து ஹை ஆகிட்டேன், கண்டிப்பாக வின்னு. நான் இன்னொரு கேமு இதே மெத்தடை ஃபாலோ பண்ணுறேன், கண்டிப்பாக வின் ஆவேன், சரியா? வெயிட் பண்ணுங்கள், அப்போனண்ட் வந்து சர்ச் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி ப்ளே பண்ணி பாருங்கள். சரி, டூ ஃபோர் ஃபா ஃபோர் எயிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேமு, அந்த கேமை நீங்கள் ப்ளே பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல இன்கம்மை எடுத்துக்கலாம், சரியா? இந்த கேமில் வந்து சம்டைம்ஸ் ஹேக்கர்ஸ் யாருன்னா வந்தாங்கன்னா அவங்களுக்கு ரிப்போர்ட் கொடுத்துட்டு பேக் வந்துடுங்க, பார்த்தாவே தெரிஞ்சிடும். முடிஞ்ச வரைக்கும் இதில் வரமாட்டாங்க. ஏன்னா அங்கே பாருங்கள், நான் ஏரோ மார்க் போட்டு காட்டுற அந்த இடத்துல நீங்கள் விடாமல் கிளிக் பண்ணிகிட்டே இருங்க, அவ்வளோதான் ஒர்க்கு. வேறு எந்த ஒர்க்கும் பண்ண வேண்டாம், நீங்கள் வின் ஆகுவீங்க. ஓகேவா? ஓகே, கண்டினியூவாக ப்ளே பண்ணலாம். சரி, அதே மாதிரி வந்து நீங்கள் கிளிக் பண்ணிகிட்டே இருங்க. ஓகே, அவ்வளோதாங்க. நான் ஸ்வைப் பண்ணுறேன்னா பார்த்தீங்களா, ஸ்வைப்லாம் பண்ணலை, கிளிக் பண்ணுறேன், கரெக்டாக கிளிக் பண்ணுறேன், டைம் பிரகாரம் கிளிக் பண்ணுறேன். ஆட்டோமேட்டிக்காக நமக்கான பாயிண்ட்ஸ் வந்து ஆட் ஆகிட்டே இருக்குது. நீங்கள் இந்த மெத்தடை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணலாம் இந்த கேமில்.
ஒரு சூப்பர் மெத்தட் தான். இந்த ஆப்பினுடைய லிங்க் நான் வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் கிளிக் பண்ணி உங்கள் மொபைல் நம்பர் போட்டு ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. வித்ரா ஆப்ஷனில் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ணி வெரிஃபை பண்ணிவிடுங்க. அதுக்கு பிறகு வித்ரா எடுத்தீங்க அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக பேமெண்ட் எல்லாமே பக்காவாக ரிசீவ் ஆகும். பேமெண்ட்டெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டி கிடைக்கும், உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். ஓகே, சூப்பர், செம ட்ரிக்கு. டைரெக்டாக எதுவுமே பண்ணாமல் நேரடியாக கிளிக் பண்ணி காட்டுறேன். நான் முதல்ல பண்ணது இந்த பக்கமும் இந்த பக்கமும் ஸ்வைப் பண்ணி பண்ணேன். அது நான் வின் ஆகிறதுக்கான சான்ஸ் அதிகமாக கொடுக்கல. பட் இப்போ பண்ண இந்த ரெண்டு மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா நான் வின் ஆகிட்டேன். சரி, இதே சேம் மெத்தடு நீங்களும் வந்து ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா இந்த ஆப்பில் கண்டிப்பாக டெய்லி வந்து ஒரு five hundred to thousand rupees earn பண்ணி உங்களுடைய பேங்க்குக்கு நீங்கள் வித்ரா எடுத்துக்க முடியும். ஓகேவா? மஸ்ட்டு எல்லாருமே இந்த கேமை இந்த மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு பெரிய இன்கம் வந்து உங்களால் எடுத்துக்க முடியும். மஸ்ட்டு டைரெக்டாக நேரடியாக இந்த பால் விட்டால் மட்டும் போதும். ஓகேவா? Two four two zero four eight அப்படின்ற கேம். சரியா? இந்த ஸ்போர்ட்ஸ் ஆப்ஷனில் இருக்கும் அந்த கேம். ஓகேவா? அது கரெக்டாக சூஸ் பண்ணி நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம். இங்கே வேலட் ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இந்த ஆப்ஷனில் நீங்கள் வந்து இங்கே வித்ரா ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் வித்ரா எடுத்துக்கலாம். இங்கே உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸை ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிட்ட பிறகு நீங்கள் இந்த amount enter the amount minimum, சரியா, ஐந்து ரூபாய் இருந்தாவே நீங்கள் வித்ரா எடுத்துக்க முடியும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஆப் இது. நீங்கள் மணி ஆட் பண்ணணுன்னா இங்கே ஆட் கேஷ் கொடுத்து நீங்கள் வந்து இதில் மணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். சரி, குறைந்தது ஐம்பது ரூபாய் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்க முடியும். ஓகேவா? இது இன்னும் எக்கச்சக்கமான கேம்ஸ்லாம் இருக்குது. லூடோ எல்லாம் கூட இருக்குது. சிம்பிளாக கேம் ப்ளே பண்ணிக்கலாம். நிறைய கேம் இருக்குது. எல்லோரும் ப்ளே பண்ணி earn பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. லிங்க் வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது.